Hi friends, welcome to JEMI PETS. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எலி தொல்லைகளிலிருந்து விடுதலை ஆகிறது எப்படி, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எலிகளை நம்ம வீட்டுக்கு வர விடாமல் துரத்துறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லா வீட்டிலையும் எலி தொல்லைகள் இருக்கும். குறிப்பாக பெட்ஸ் வளர்க்குறவங்க, கோழி, புறா, கிளி அப்படி வளர்க்குறவங்க வீட்டில் அதிக எலி தொல்லைகள் இருக்கும். காரணம், அதனுடைய தீவனத்தில் மீதம் விழுறத சாப்பிட்றதுக்காக இந்த எலிங்க அதிகமாக கூட்டம் கூட்டமாக வரும். ஸோ வந்த இடத்துல இந்த மாதிரி நாச வேலைகளை பண்ணி வச்சிரும். ஸோ அதை எப்படி நம்ம இன்றைக்கி காலி பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நார்மலாக மெடிக்கல் கடைகளில் பேராசெட்டமால் கிடைக்கும். ஸோ டோலோ 650 நான் எடுத்துருக்கிறேன். ஸோ இதில் வந்து ஒரு அட்டையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா 15 டேப்லெட் இருக்குது. ஸோ நான் இதில் வந்து ஒரு 9 டேப்லெட் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு எலினுடைய தொல்லைகள் இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ நான் சொல்கிற இந்த ரெமடிஸுங்கிறது ரொம்ப சிம்பிளாக எல்லாராலையும் ரெடி பண்ண முடியும். ஸோ எலி மருந்து, எலி மாத்திரை, எலி விஷம் அந்த மாதிரியான எதுவுமே நீங்கள் போயிட்டு வாங்கிட்டு வந்து அதுங்களை சாகடிக்கிறத விட வீட்டில் இருந்து சிம்பிளாக செஞ்சிடலாம். ஸோ நான் வந்து ஒரு 9 டேப்லெட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா பவுடர் ஃபார்மேட்டுக்கு ஒரு பேப்பரை வச்சு அதுக்கு மேலே வந்து சப்பாத்தி கட்டையை வச்சு நான் வந்து அப்படியே பவுட்ரு பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப பவுட்ரு ஃபார்மேட்டில் வந்துடும் இது. ஸோ இது நீங்களும் வந்து இந்த மாதிரி ரொம்ப பவுடராக எடுத்துக்கோங்க. இதை நம்ம பவுட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அது ஒரு மாவு கண்டிஷனில் வந்துடும். ஸோ இது கூட நம்ம வந்து அதுக்கு பிடிச்ச பொருளை ஆட் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ சிம்பிள் தான். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் எடுத்துருக்கிறது வந்து கோதுமை மாவு. ஸோ சம அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் கோதுமை மாவு மட்டும்தான் எடுக்கணும்னு இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரிசி மாவு எடுக்கலாம். ஸோ நான் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அது போக அது விரும்பி சாப்பிட்றதுக்கான மிச்சரு, இதில் மிச்சர் நான் சேர்த்துருக்கிற மிச்சர் சேர்க்கலாம், பக்கோடாவோட தூள் சேர்க்கலாம், அல்லது வேர்க்கடலை பவுட்ரு சேர்க்கலாம். ஸோ அதை விரும்பி வந்து சாப்பிட்றதுக்காக அதை நான் இதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ நான் அதை என்ன பண்ணுறேன், சேர்த்த கலவையை ஒரு பவுலில் எடுத்து தண்ணி ஊற்றி இந்த சப்பாத்திக்கு நம்ம இப்போ எடுப்புறோம் இல்லையா மாவு, அந்த கண்டிஷனில் அதை நான் வந்து பிணைய போகிறேன். ஸோ இதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக கலந்து எல்லாமே கலந்து இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சப்பாத்திக்கு ரெடி பண்ணுறது மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்குறோம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எலிகளுக்கு வந்து வாசனை சக்தி அதிகம், மோப்ப சக்தின்னு சொல்கிறது ரொம்ப அதிகம். நீங்கள் எங்கே வச்சுருந்தாலும் அது வந்து சாப்பிட்ரும். ஆனால் பொதுவாக எலிகள் நடமாடுற பகுதி உங்களுக்கு தெரியும்ல, அந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஸோ நான் மேல்லையும் கொஞ்சம் மிச்சர் சேர்க்குறேன், ஏன்னா அதனுடைய வாசனை இன்னும் அதிகமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ கையில் நான் இந்த மாதிரி ஒரு பவுல் ஒரு பால் மாதிரி எடுத்துட்டேன். இதில் இருந்து பிட்டு பிட்டாக எனக்கு எத்தனை இடத்துல வைக்கணும்னு தோணுதோ அந்த அளவுக்கு நான் சின்ன சைஸாக நான் எடுக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி பிச்சு எடுத்துகிட்டு அதையும் ஒரு சின்னதாக உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நான் உருட்டுறது போலே நீங்கள் வந்து தாராளமாக உருட்டலாம். ஸோ மிச்சருக்கு பதிலாக நீங்கள் நான் சொன்னது போல் பக்கோடா தூள் எதுவாக இருந்தாலும் ஆயில் ஐட்டங்கள், அது விரும்பி சாப்பிட்ற வேர்க்கடலை பொடி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ கோதுமை மாவுக்கு பதிலாக அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து 1க்கு 1 அந்த ரேஷியோவில் நீங்கள் வந்து பேராசெட்டமால் சேர்த்துக்கோங்க. ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம கொண்டு போய் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் அது என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத மொத்தமாக நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூண்டுக்கு வரக்கூடிய எலி வந்து இதை பார்த்து இதனுடைய வாசனையில் கவர்ந்து கண்டிப்பாக சாப்பிடும். உங்களுக்கே தெரியும், டேப்லெட் வந்து கசப்பாக இருக்கும், பேராசெட்டமால் இன்னும் அதிகமாக கசப்பாக இருக்கும் நாக்கில் பட்டால். ஸோ எலி வந்து லைட்டாக சாப்பிட்டுட்டு விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த மிச்சர் அதில் வந்து கலந்துருக்கிறேன். ஸோ அது வந்து அந்த மிச்சரோட டேஸ்ட்டில் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்து சாப்பிட்ரும். கோதுமாவும் ரொம்ப விரும்பி சாப்பிடும். பாருங்கள், எவ்வளோ ஆழமான குழி பறித்து வச்சுருக்கு பாருங்கள். இது நம்ம புறா கூண்டுக்கு கீழே, வீட்டுக்கு கீழே தென்னை மரம் இருக்குது. தென்னை மரத்து மூட்டை சுற்றி தான் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்குது. இது மட்டும் இல்லை, இங்கே மட்டும் பண்ணால் பரவாயில்ல, அது நேராக மேலே போய் கூண்டில் போயிட்டு புறா குஞ்சிகளை கடித்து சாகடிச்சிருது, புறாக்களை காலை கடித்து வச்சிருது. ஸோ அதனால தான் நான் வந்து இன்றைக்கி இதை ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி செஞ்சுட்டேன். ஸோ பாருங்கள், இப்போ வந்து இந்த கூண்டில் ஒரு 3 இடத்துல வச்சுருக்கிறேன், வேறு ஒரு கூண்டில் ஒரு 2 இடத்துல வச்சுருக்கேன். அது எங்கெல்லாம் வருதுன்னு பார்த்துட்டு அது எங்கெல்லாம் அதிகமாக நடமாட்டம் இருக்கோ, அது எங்கெல்லாம் கூண்டு தோண்டி வச்சுருக்கோ அங்கெல்லாம் கொண்டு போய் நான் வச்சுருந்தேன். இது வந்து ஒரு வேஸ்ட்டு கூடு தான். ஆனால் இது வழியாக தான் அடிக்கடி வந்து நம்ம கூண்டுக்கு வந்து இந்த பெருச்சாளி எலிகள் எல்லாம் வரதை நான் பார்த்துருக்குறேன். ஸோ அதனால் அது வரக்கூடிய வழியில் உள் பக்கமும் ஒன்று, வெளி பக்கமாக ஒன்று வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நம்ம இப்போ மாடிக்கு போகிறோம். ஸோ மாடியில் வந்து ராத்திரி ஆயிடுச்சு. நம்ம நைட்டு தான் இதை செய்கிறோம். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து நாய் இருக்குது, பூனை இருக்குது. ஸோ அதனால வந்து அதெல்லாம் எடுத்து இதை சாப்பிட்றக்கூடாது அப்படிங்கிறதுனால ரொம்ப சேஃபாக அதுங்களுக்கு எட்டாத இடங்களில் தான் நம்ம வைக்க போகிறோம். இப்போ நைட்டு வந்து நம்ம கூண்டில் லைட்டு போட்டிருக்கிறோம். புறா எல்லாம் தூங்கிட்டு இருந்த புறாங்கெல்லாம் இப்போ முழிச்சு பார்த்துட்டு இருக்குது. மெதுவாக போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கூண்டுக்கு உள்ளே கொண்டு போய் வைக்க போகிறதில்ல. ஏன்னா எலி அப்படிங்கிறது எப்படியும் கூண்டுக்கு வெளியில் வரும், வாசனைக்காக வரும். அதனால நம்ம கூண்டுக்கு பேக் சைடு அதிகமாக அது நடமாடுற இந்த டேங்கு பக்கத்தில் நான் இதை வைக்க போகிறேன்.
ஸோ நம்ம இப்போ வச்சுட்டு கரெக்டாக ஞாபகமாக இருந்துட்டு காலையில் மறுநாள் காலையில் வந்து நம்ம பார்க்கணும், அது சாப்பிட்ருக்கா சாப்பிடலையான்னு பார்த்துடணும். சாப்பிட்ருந்தா ஓகே, சாப்பிடலன்னா அதை உடனே எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுட்டு மறுநாள் கூட அதை வச்சிடலாம். ஏன்னா பூனை நாயெல்லாம் எடுத்து சாப்பிட்ரும். ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக ஏதாவது சைடு எஃபெக்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாருங்கள், நம்ம வீட்லேயும் சிப்பி பாறை இருக்கிறா. ஸோ இதுவும் வந்து ஒரு பழைய கூண்டு, இதில் இப்போ புறா இல்லை, வெளியில் ஹோம்ஒர்க்காக வச்சுருந்தது. அந்த கூண்டுலேயும் பார்த்திங்கன்னா மேலே இந்த சீட்டுக்கு அடியில் ஃபுல்லாக எலி கூடு கட்டி குஞ்சுகளோடு நிறைய இருக்குது. ஸோ அதையும் வந்து நம்ம காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதுலேயும் வந்து என்ன பண்ணிடுறோம், இந்த நம்ம உருட்டி வச்சுருக்கிற உருண்டையை வச்சிடுறோம். சொல்லப்போனால் இந்த அசுரன் படத்தில் அவன் வந்து தனுஷோட பையன் ஒரு உருண்டையை உருட்டி ஆளை காலி பண்ணுற மாதிரி நம்மளும் உருட்டி வச்சுருக்கிறோம். நம்ம உருட்டுனது எலியை காலி பண்ணுறதுக்காக. ஸோ எலி காலி ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம கூண்டில் எலி தொல்லாமல் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப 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 மகிழ்ச்சியான ஒரு விஷயம். எலினால நிறைய பாதிப்பாயிருக்கும், எனக்கு ரொம்ப பாதிப்பு. ஸோ பாருங்கள், என் கூண்டு இதுதான். ஸோ இப்போ நம்ம மறுநாள் காலையில் வச்சுட்டு தூங்கிட்டோம். இப்போ காலையில் எந்திரிச்சு வந்து பார்க்குறோம். இந்த இடத்துல 2 வச்சுருந்தேன் நேற்று, பார்க்குறேன். அதில் ஒன்றே ஒன்று வந்து அது சாப்பிடல, மண்ணில் நல்லா பரட்டி இருக்குது, பரட்டிட்டு அப்படியே வச்சுருக்குது. ஒன்று மட்டும் எடுத்து சாப்பிட்ருக்குது. ஸோ இந்த ஒன்று மட்டும் சாப்பிடவே இல்லை. மற்ற இடங்கள்ல எல்லாத்துலேயும் பார்த்துட்டு எல்லாம் காலியாக இருக்குது. இந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒன்றே ஒன்று எடுக்காமல் இருந்திருக்கு. ஏன் எடுக்கலை, ரொம்ப கசப்பாக இருந்துச்சான்னு தெரியலை. அதுக்காக நம்ம சாப்பிட்டு பார்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இன்னொரு இந்த சொன்னேன் இல்லையா, தென்னை மரத்துக்கு கீழே அங்கே வந்து 3 வச்சேன், 3மே காலி பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து நல்லா எடுத்து நைட்டு சாப்பிட்ருக்காங்க. அவங்களுக்கு இனி ஒரு 2 நாளில் நமக்கு ரிசல்ட்டு தெரியும். எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் பெட்ஸ் வளர்த்து எலி தொல்லையில் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக எலி தொல்லைகளிலிருந்து விடுதலை ஆகி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பெட்ஸ் வளர்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு பெட்ஸு சம்மந்தமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.